Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் இந்த திரைப்படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. நிறைய படங்களில் ஃப்ரெண்டில் ஒரு டைட்டில் கார்டு போடுவாங்க. அதாவது இது வந்து ஒரு ஃபிக்ஷன் ஸ்டோரி, அதாவது இந்த கதை பார்த்தீங்கன்னா கட்டுக்கதை தான், நாங்களே உருவாக்குனது. இதில் வேறு கேரக்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களோட கேரக்டர்ஸு, யாருமே குறிப்பிட்டு கிடையாது. அதாவது நீங்கள் நினச்சிக்காதீங்க இது இவரை சம்மந்தப்பட்டு தான், இவர் கதையை தான் எடுத்திருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் யாரும் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. இது எங்களோட ஓன் ஸ்டோரின்னு சொல்லி முன்னாடியே ஒரு கேப்ஷன் ஒன்று கொடுத்துருவாங்க. அது திரைப்படத்தில். ஆனால் ரியல் லைஃப்பில் பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி. அதாவது திரைப்படத்தில் கூட இந்த மாதிரி கதை எழுத முடியாதுங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு பெரிய லெவலில் ஒரு ஸ்கெட்ச் ஒன்று போட்டிருக்காங்க. இப்போ தான் கரூர் சம்பவங்கள்லாம் முடிஞ்சு நம்ம அதுலேருந்து மீண்டு வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம போகிறோம். ரீசெண்டாக நம்ம நியூஸ்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு சின்னத்துக்கான விஷயங்கள் போயிட்டுருக்குன்ட்டு. ஆன்லைனில் இது ஓரளவுக்கு ஸ்ப்ரெட் ஆகின்றது. அதை பற்றி இப்போ ஒரு விவாதம் வந்திருக்கு. ஸோ நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டேன், நிறைய கதைகள் கேள்விப்பட்டேன். ஸோ அதை பிரேக் பண்ணணும் தான் அந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஒரு வீடியோ வந்திருந்தது, நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியல. அதாவது கிட்டத்தட்ட 17 கோடி ரூபா செலவு பண்ணி பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜியோட வீடியோ, திமுகவை சேர்ந்த நிறைய பேரோட வீடியோ ப்ரொமோட் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்களை பற்றி பார்த்தீங்கன்னா ஏஐ மூலியமாக பண்ணி நிறைய வீடியோ டிஃபேம் பண்ணுற மாதிரி, அவர் அவதூறு பரப்புற மாதிரி நிறைய ஏஐ வச்சு நிறைய மார்ஃபிங்லாம் பண்ணி நிறைய விஷயங்கள் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் பணத்தை செலவு பண்ணி பார்த்தீங்கன்னா திமுக சைட்லேருந்து இறக்கியிருந்தாங்க. நீங்கள் அதெல்லாம் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் இருக்குதுன்னு நினச்சி நம்ம அப்படியே விட்டு அதை கடந்து வந்துட்டோம். இதெல்லாம் நம்ம தாண்டி வந்துடுவோம். காரணம் நமக்கு விர்ச்சுவல் வாரியர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க கொடுக்குற பதிலை பார்த்தீங்கன்னா திமுக அரசால் கொடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த கரூர் விஷயம் நடக்கும்போது கூட நிறைய விஷயங்கள் நிறைய பரப்புறதுக்கு நிறைய பிளான் பண்ணாங்க, நிறைய ஸ்கெட்செல்லாம் போட்டாங்க. அதெல்லாம் தாண்டி நம்ம அதை சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த மீட்டை முடிச்சு ஸோ அதை தாண்டி வந்துட்டோம். இப்போ ஆன்லைனில் வர விஷயங்கள் என்னன்னு தெரியுமா? இந்த சின்னம், அதாவது சின்னம் எவ்வளோ இம்பார்ட்டன்றது ஊர் சைடில் போனால் உங்களுக்கு தெரியும். இப்போது நிறைய கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா மெயினாக ஃபேமஸாக இருக்கிறது ரெண்டே ரெண்டு சின்னம் தான். ஒன்று உதயசூரியன், இன்னொன்று ரெட்டலை. ஸோ அங்கே போய் நீங்கள் ரெட்டலையை காமிச்சிங்கன்னா அவங்க சொல்கிற விஷயங்கள் எம்ஜிஆர் கட்சின்னு தான் சொல்லுவாங்க. ஜெயலலிதா கூட அந்த அளவுக்கு அங்கே ரீச் கிடையாது. ஆனால் ஊரில் இருக்கிற கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரெட்டலைனாலே எம்ஜிஆர் தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி சூரியன் சொன்னால் கருணாநிதி, அவர் அவங்கள தான் பேசுவாங்க. மற்றபடி வேறு எந்த சின்னமும், அதாவது எவ்வளோ கட்சிகள் வந்தாலும் வேறு எந்த சின்னமும் கிராமம் வரைக்கும் போய் சேர வாய்ப்புகளே கிடையாது. ஸோ இப்போ நாம் எடுக்க வேண்டிய முயற்சி அதுதான். நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளும் பொதுமக்கள் கிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும். நம்மளோட சின்னம் வந்தோன்னா இதுதான் நம்ம சின்னம். ஏன்னா நம்ம கொடி பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் போய் சேர்ந்துச்சு, கிராமங்கள்லாம் போய் நம்ம கொடி போய் சேர ஆரம்பிச்சிச்சு. அந்த ரெட்டை யானையாக இருக்கட்டும், வாகை பூவாக இருக்கட்டும், அந்த கொடி கலராக இருக்கட்டும், எல்லாமே நம்ம மேக்ஸிமம் கொண்டு போய் சேர்த்துட்டோம். இப்போ நமக்கு இருக்கிற மெயின் வேலை என்ன? இந்த ஓட்டு குத்தும் போது நம்ம சின்னம் என்னன்றது மக்களுக்கு தெரியும். மெயினாக ஊரில் இருக்கிற மக்களுக்கு தெரியும். சிட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம ப்ரொமோட் பண்ணிடலாம். இப்போ நமக்கு வர கேள்விகள் என்னன்னா, என்ன சின்னம் தமிழக வெற்றி கழகத்துக்கு வர வாய்ப்புகள் இருக்குது? என்னோட அசம்ஷனும் சரி, நடுவில் இந்த மீடியாவில் பேசுகிற விஷயங்கள் நிறைய ஆன்லைனில் நான் பார்த்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஒன்று விசில் கொடுத்துருந்தாங்க. விசில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு வந்தால் நல்லா இருக்கும், ஸோ அது கொஞ்சம் ப்ரொமோட் பண்ண ஈஸியாக இருக்கும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் பேசப்படுற விஷயம் என்னென்னா ஆட்டோ சின்னம். ஏன்னா கடந்த கிட்டத்தட்ட ஒரு 8-9 வருஷமாகவே பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணன் பார்த்தீங்கன்னா ஆட்டோ டிரைவர்ஸை எல்லா மே மாதமும் மீட் பண்ணிட்டு இருந்தார். அதாவது விஜய் அண்ணன் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது சொல்கிறேன், எல்லாமே 1ஆம் தேதி, அதாவது லேபர் டே, உழைப்பாளர்கள் தினம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டோ டிரைவர் ப்ளஸ் அவங்க ஃபேமிலி எல்லாரும் மீட் பண்ணி அவங்களுக்கு மத்தியானமாக பிரியாணி கொடுத்து, ஸோ அவங்களுக்கு கிஃப்ட் கொடுத்து அவங்க கிட்ட உட்காந்து ரொம்ப நேரம் பேசி அது ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட்டாக இருந்தது. அப்போல்லாம் நமக்கு தெரியல இது என்னவா இருக்கும். ஏன்னா அந்த ஆட்டோ டிரைவர்ஸ் யாரும் விஜய் அண்ணனோட ஃபேனோ இல்லை கழகத்தோட நிர்வாகியும் கேட்டிங்கன்னா அது கிடையவே கிடையாது. லோக்கலில் இருக்கிற, அதாவது இப்போ நான் ஒரு 5 பேரை கூட்டு போகிறேன்னா எங்கள் வீட்டு ஸ்டாண்டில் இருக்கிற ஒரு 5 பேர், அவர் விஜய் அவர்கள் ஃபேனாக இருக்கலாம், இல்லை வேறு நடிகர் ஃபேனாக இருக்கலாம். அவர் பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஓட்டுறாரா, அவர் தொழிலாளியா, இதை பார்த்து தான் அவங்க பேஸ் பண்ணி எடுக்கிறாங்க. அந்த மாதிரி எங்கள் ஏரியாவில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 ஆட்டோ டிரைவர்ஸை கிட்ட நான் கூட்டிகிட்டு போயிருப்பேன். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற 234 தொகுதியிலும் நிறைய இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ டிரைவர்ஸை விஜய் மீட் பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு ஆட்டோ டிரைவர்ஸ் மேலே அவ்வளோ அன்பு. இதுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டிருக்கேன், எம்ஜிஆர் இருக்கிற காலகட்டத்தில் ரிக்ஷா ஓட்டுறவங்களெல்லாம் அவர் பார்த்தீங்கன்னா ரெகுலராக மீட் பண்ணுவார். ஆனால் அவருக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த படத்தில் கூட அவர் பார்த்தீங்கன்னா ரிக்ஷா ஓட்டிலாம் நடிச்சிருக்காரு. ஸோ அவருக்கு ரிக்ஷாக்காரங்களை பிடிக்கும். வருஷத்தில் ஒரு 2 வாட்டியாச்சும் மீட் பண்ணிடுவாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதே ஆயுதத்தை தான் விஜய் அண்ணன் கையில் எடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட 8-9 வருஷமாக பார்த்தீங்கன்னா ஆட்டோ டிரைவர்ஸை மீட் பண்ணி, நீங்கள் டி நகர்லாம் போயிட்டீங்கன்னா அந்த சைடு பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களோட ஃபோட்டோ இருக்கும். அந்த ஆட்டோக்குள்ளே உட்காந்திங்கன்னா அவங்க ஃபேமிலியோட எடுத்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா ஆட்டோக்குள்ளே வச்சிருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணன் அவங்க மேலே அன்பு வச்சிருக்காங்க. ஸோ ஆட்டோ சின்னம் கிடைச்சா தமிழ்நாடு ஃபுல்லாக ஈஸியாக கொண்டு போய் சேர்த்துடலாம். ஆனால் தமிழ்நாட்டில் ஆட்டோ இல்லாத ஏரியாவே கிடையாது, ஆட்டோ பார்க்காத மக்களே கிடையாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இருக்கிற ஒரு சின்னம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கப்பல், படகு. அதாவது மீனவருக்கு பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணனா ரொம்ப பிடிக்கும். ரீசெண்டாக கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, விஜய் அவர்களோட கொடி வச்ச அந்த போட்டுக்கு, அந்த விஜய் அவர்களோட கொடியோட கலர் அடித்த பெயிண்ட் அடித்த போட்டுக்கு, தமிழக வெற்றி கழகம் போட்ட போட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா மானியம் கொடுக்க மறுத்துட்டாங்கன்னு சொல்லி நீங்கள் ஒரு நியூஸ் பார்த்துருப்பீங்க. அது மிகப்பெரிய லெவலில் எல்லாருமே பேசப்பட்ட பொருள். நம்ம கூட அந்த வீடியோவில் எடுத்து பேசியிருந்தோம். அது என்னடா அது, எல்லா கட்சி கலரும் இருக்குது, திமுகவோட கொடி வச்ச படகு இருக்காங்க, அதிமுகவோட கொடி வச்ச படகு இருக்காங்க, நிறைய கட்சிகளை வச்ச படகுலாம் இருக்குது, அவங்களுக்கெல்லாம் கிடைக்குது, நமக்கு ஏன் மறுக்கிறாங்க? அங்கே இருக்கிற மீனவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுத்துருந்தாங்க. விஜயண்ணன் பார்த்தீங்கன்னா அந்த சுறா படத்தில் நடிச்சு அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே, அதாவது நாகப்பட்டினத்தில் அதுக்கு முன்னாடி, அதாவது ரசிகர் மன்றமாக இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா இலங்கை பிரச்சனை வரும்போது அவர் அங்கே நின்று பேசினார், நானும் மீனவன் தான் சொன்னார். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஜயண்ணா மீனவர்கள் மேலே பாசம் வச்சிருக்காரு. ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த படகு சின்னம் கிடைச்சாலும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பூஸ்டாக இருக்கும்னு சொல்லலாம். ஸோ இது மூணும் பார்த்தீங்கன்னா பரவலாக பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பேசுகிற விஷயம். ஸோ இது கிடைச்சிச்சா இல்லை கிடைக்க போதான்னு கேட்டிங்கன்னா அது ஒஃபிஷியல் கிடையாது. ஸோ என்ன தலைமை சைட்லேருந்து கொடுத்துருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. அது வரத்துக்குன்னு கொஞ்ச நாள் டைம் எடுக்கும்னு நினைக்கிறேன். எலெக்ஷனுக்கு ஒரு 3 மாதம் முன்னாடி தான் சின்னம் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன்னு தெரியல, அதை வெயிட் பண்ணி பார்ப்போம். யாருக்குன்னா தெரிஞ்சால் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஸோ இந்த உதயசூரியனும் இரட்டலையும் தாண்டி ஒரு விஷயம் நிற்கணும்னா அது ஒரு ப்ரொமோஷன் வழியாக தான் நிறுத்த முடியும். ஸோ நம்ம தோழர்கள் அது கரெக்டான இடத்துல கொண்டு போய் சேர்த்துருவாங்கன்றதுல எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. ஸோ இப்போ அவதூறு போது பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நாம் தமிழர் கட்சியும் நம்ம உதயசூரியன் சின்னம் வச்சிருக்க திமுக கட்சியும் இவங்க 2 பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா அவதூறு பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சின்னத்தை பற்றி பேசும்போது இந்த சாக்கடை துரைமுருகன் இருக்கார்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, சவப்பெட்டி கொடுக்கலாம், இந்த சாவு வண்டி கொடுக்கலாம், இந்த மாதிரி விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஸ்ப்ரெட் பண்ணுறாரு. எவ்வளோ வன்மம் பாருங்க. ஸோ இவங்க கட்சியில் நிற்கும்போது மைக்கு வந்தோன்னே, அதாவது நம்ம லாஸ்ட் படம் கோட்டு படத்தில் பார்த்தீங்கன்னா மைக்கு வந்தது, விஜய் நான் மைக்கை யூஸ் பண்ணாருன்னு சொன்னோன்னே சீமானவர்களாம் விஜய் தம்பி பார்த்தீங்கன்னா ஏன் சின்னத்தை ப்ரொமோட் பண்ணாரு, அந்த மைக்கும் என் மைக்கும் ஒரே மைக்குன்னு சொல்லி கூவி கூவின்னு கூவுனாங்க. எல்லா பிரச்சார மேடைகளிலும் நாம் தமிழரோட எல்லா பிரச்சார மேடையிலும் விஜய் நான் ப்ரைஸ் பண்ணி பேசுறது, அந்த சின்னத்தை ப்ரைஸ் பண்ணி பேசிட்டு இருந்தது நாம் தமிழர் கட்சி. எப்போ திமுகவோட கை கோர்த்தாங்களோ உடனே பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் இதை கொடுக்கலாம் அது கொடுக்கலாம், ஒரு நெகட்டிவாக பயங்கரமாக பரப்புறாங்க. திமுக ஐடிவிங்க அது சொல்லவே தேவையில்லை, அவங்களும் இதே மாதிரி பண்ணுறாங்க. எங்கே நம்ம சின்னம் வெளியே வந்து ப்ரொமோட் ஆகிடக்கூடாது. ஏன்னா கரூர் விவகாரம் என்னென்னமோ பிளான் பண்ணாங்க, விஜய் அவர்கள் மேலே கேஸ் வந்துடும், அதை பண்ணணும் இதை பண்ணணும், மக்கள் பார்த்தீங்கன்னா அவரை தப்பு தப்பாக பேசணும், அவர் முகத்தை பார்த்தாலே இரிட்டேட் ஆகணும்னு சொல்லி என்னென்னமோ பிளான் பண்ணாங்க. அதையெல்லாம் தாண்டி விஜயனை வந்து இப்போ வந்து நிற்கிறாரு பாருங்க, அந்த மக்கள் சப்போர்ட்டோட வந்து நிற்கிறாரு பாருங்க. அவ்வளோ பேர் எதிர்க்கும் போதும் மக்கள் சொல்கிறதாங்க கேட்டாங்க, மக்கள் அவங்க பேசுகிறதாங்க வெளியே வந்தது, பெருசாக ப்ரொமோட் ஆகி வந்தது. ஸோ அங்கே வந்து நின்னாரு பார்த்தீங்களா, அதாங்க மனுஷன். அந்த கரூர் விஷயம் முடிஞ்ச அப்புறம் எவ்வளோ பாசிட்டிவிட்டி தெரியுமா அவருக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த சின்னம் வந்து பெருசாக பேசப்படக்கூடாது, இதை முடிச்சு விடணும்னு சொல்லி சின்ன வரத்துக்கு முன்னாடி எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க தெரியுமா? நான் கேட்ட விஷயத்தை இப்போ நான் சொல்கிறேன். ஆன்லைனில் ஒருத்தவங்க போட்ட பதிவு தான். அதாவது எல்லா தொகுதிக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர், அதாவது வட்டம் வாரியாக வார்டு வாரியாக ஒவ்வொருத்தர் அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்கு கீழே 20 பேர். எதுக்கு தெரியுமா? அவதூறு பரப்பத்துக்கு காசை கொடுத்து இறக்கியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயம் தமிழக வெற்றி கழகம் சைட்லேருந்து வந்ததுன்னா இந்த 10 பேர் இந்த 10 போஸ்ட் போடணும், சாதாரண மக்களாக இருந்துட்டு நீங்கள் இந்த போஸ்ட்டை போடணும்னு சொல்லியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, காசு கொடுத்து சமூக வலைத்தளங்களில் ஒரு பக்கம் போஸ்ட் இறக்குனாலும் ஃபீல்டில் இந்த மாதிரி ஒரு விஷயத்த செட் பண்ணியிருக்காங்க. இது யார் என்னன்றதெல்லாம் நான் சொல்ல விரும்பல, நீங்களே கண்டுபிடிச்சி கமெண்ட்ல எனக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ நமக்கு வந்து இன்ஃபர்மேஷன் நடுவில் பார்த்தா அந்த ஃபேஸ்புக் போஸ்ட்டு, ட்விட்டரில் நமக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அடப்பாவி, இதுதான் ஆரம்பத்திலே நான் சொன்னேன், இந்த திரைப்படத்தில் கூட கட்டுக்கதைகள் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இவங்க பண்ண நரேட்டிவ் பார்த்தீங்கன்னா இது சினிமாவில் கூட நம்மளால் எடுக்க முடியாது, நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. அதாவது 20 பேருக்கு ஒரு ஆளுன்னு அப்பாயின்ட் பண்ணிருக்காங்க. அந்த ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா இந்த 20 பேரை கண்ட்ரோல் பண்ணி கரெக்டாக இந்தந்த இடத்துல இது இது பண்ணுங்க, இந்தந்த விஷயம் தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக நீங்கள் பண்ணணும்னு சொல்லி அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஷாக்கிங்காக இல்லை? ஸோ எனக்கும் ரொம்ப கேட்கும்போது முதல்ல ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருந்தது. இதெல்லாம் நம்ம தாண்டி தான் வரணும். ஸோ கிரவுண்ட் ஒர்க்கில் நம்ம மாவட்ட செயலாளர்களாக இருக்கணும், நம்ம வட்ட நிர்வாகம் எல்லாருமே ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. ஆன்லைன்லையும் நம்ம பசங்க வந்து தூள் கிளப்பின்னு தான் இருக்காங்க. இந்த 6 மாதத்தை எலெக்ஷனை வச்சுட்டு என்னென்ன பண்ணுறதுக்கு எவ்வளோ எவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாங்க பாருங்கள். இது உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும், இதை தெரியப்படுத்தணும் தான் நம்மளோட பெரிய நோக்கமேன்னு சொல்லலாம். சின்னம் கிடச்ச உடனே இது என்னோட ரிக்வஸ்ட்டு, நம்ம Roadside Ambanis சார்பாக நான் வைக்கிறேன். சின்னம் கிடச்ச உடனே எல்லாருமே, அதாவது நம்ம நிர்வாகிகள் மட்டும் கிடையாதுங்க, பொதுமக்களும் இறங்கி இதை ப்ரொமோட் பண்ணணும். அதாவது நம்ம விஜயண்ணனை பிடிச்சி நம்ம கட்சியில் இணையணும்னு நினைக்கிறவங்களும், நம்ம தலைவருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறவங்களும், நீங்கள் ஒரு 4 பேருக்கு எடுத்து சொன்னீங்கன்னா அது பரவி பரவி பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடும். எப்படி இந்த கரூர் விவகாரம் விஜய் அவர்கள் தப்பே செய்யலை, விஜய் அவர்கள் நல்ல மனிதர், இது யார் பண்ணான்றதை மக்கள் எப்படி வெளியே கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி நம்ம சின்னத்தையும் மக்கள் கொண்டு போய் சேர்ப்பாங்கன்றதில் எந்த சந்தேகமும் இல்லை சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நீங்கள் விஜய் அவர்களுக்கு என்ன சின்னம் கிடைச்சா நல்லா இருக்குன்றதை மறக்காமல் நம்ம கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சாக்கடை துரைமுருகனும் இந்த திமுக சைடில் இருக்கவங்களாம் இந்த அவதூறு பறக்கிறாங்களா அதெல்லாம் அப்படியே லெஃப்ட் ஹேண்டில் தட்டி விட்டு அடுத்த வேலை என்னமோ நம்ம அதை பார்ப்போம்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைலை பற்றி கேட்குறீங்க. வில்லிவாக்கம் ஜே அஸ்வின் ஸ்க்ரீனில் கூட காட்டுறேன். இதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய ரீல்ஸும் நான் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுறேன். ரோட் சைடு அம்பானிஸுக்கும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உயிர் உள்ளவரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. ஸ்டாட்டா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.